நண்பர்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, அருமையான ஒரு சிக்கன் 65 தான். சிக்கன் 65 தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு தரமான இன்றைக்கி ஒரு குக்கிங்கில் இறங்கிட்டேன். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கையில் எடுத்து போட்டுருவாப்பா. இல்லை இல்லை, கையில் எடுத்து போடுவோம். நல்லா கிண்டிக்கிடுவோம். சூப்பராக நல்லா லெக் பீஸ்லாம் இருக்குது. முதல்ல லெக்கை போடுவோமா? வாங்க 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 வாங்க. ஆத்தாடி ஆத்தாடி. அப்படியா? ஓகே, போதும். நல்லா க்ளோஸாக போய் இப்போ வேறு தெரியும். கச கச கசன்னு விளைக்க. நண்பர்களே, அருமையான பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு ரசம் சிக்கன் 65 தான் இன்னைக்கு நம்ம வீட்டில். ஓகே, தரமாக வந்துருச்சு. ஆஹா, லைட்டாக புரட்டி விட்டுடலாம். இந்த லெக் பீஸ் யாருக்குன்னு தெரில. லைட்டாக அடுப்பை கூட்டிக்கலாம். நண்பர்களே, சமைக்கிறோம், செம்மையாக சாப்பிட்றோம். ஓகே பாருங்க, அப்படியே நல்லா வெந்துருச்சு பாருங்க. லெக் பீஸை பாருங்க. அடடடடா, டேய் வாடி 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 பாருங்க. ஆஹா, நமக்குத்தான் பூரா அன்னைக்கு நல்லா மிட்டாய் மாதிரி இருக்கு நண்பர்களே கறி. இனிமேல் நம்ம ஃபுல்லாக குக்கிங் வீடியோ, நம்ம சமைக்கிற வீடியோ தான் போட போகிறோம். இனிமேல் சாப்பிட்றது ப்ளஸ் சமைக்கிறது ரெண்டு வீடியோ கலந்து அடிக்கிறோம், அவ்வளோதான். வேகட்டும் கொஞ்ச நேரம். நல்லா வெந்துருச்சு நண்பர்களே, எடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு என்னென்ன சேர்மானம் சேர்த்தோம்னு என்னுடைய மனைவி சொல்லுவாள். சொல்கிறேன், என்னென்ன சேர்த்தா?
சிக்கன் 65, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
சரி, சிக்கன் 65, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வேறு கார்ன்ஃப்ளவர் மாவு, முட்டை, அவ்வளோதான்.
கார்ன்ஃப்ளவர் மாவு, முட்டை, அவ்வளோதான்.
அப்புறம் பொடி,
தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணணும்.
தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணணும். அப்புறம் பொடி என்ன பொடி?
சிக்கன் 65 சக்தி மசாலா.
சக்தி மசாலா. Super super. எடுத்துருவோமா? நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆஹா ஆஹா, தரமாக லெக் பீஸ் வந்துருச்சு நம்மளால. ஆஹா, டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்த ரவுண்டை ஒன்று போட்டு விட்ருவோம். இந்த லெக் பீஸ் நிறையா இருக்குது. இந்த பாருங்க, இங்க பாருங்க, இங்கே பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம். ம் ம்.
ஓகே, கையை கழுவிக்கிறோம். ஆஹா, அது ஒன்றும் இல்லை, செம்மையாக இருக்கு இப்போ. ஆஹா, நான் சேர்மானம் போட்டு நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பொடி அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் ஊற வைக்கணும்.
சரி, லெக் பீஸ் எடுத்து சாப்பிட்ருவோமா? சுடுது நண்பர்களே. ஆஹா, சின்ன லெக் பீஸு செம்ம டேஸ்ட்டு, சும்மா சொல்லக்கூடாது. ஆஹா, அடுத்து ஒரு பீஸ் சாப்பிடுமா? சின்ன பீஸாக சாப்பிடுவோம். இந்த இன்னும் கொஞ்சம் நீயும் சாப்பிட ஆகாட்டேன். அப்படியே முட்டாய் மாதிரி இருக்கு. ஒரு கறி இங்கே வருங்க. அடடா, வேகட்டும் நண்பர்களே.
அட பாவிகளா, மைக் ஆன் பண்ண ஆன் பண்ணுறீங்க. ஆனில் இருக்கா? மைக் ஆன் பண்ண மட்டும் இன்ன வரைக்கும். நண்பர் சார் நம்பர இன்ன வரைக்கும் மைக் ஆன் பண்ண மாட்டேன், மன்னிச்சிருங்க, சாரி மன்னிச்சிருங்க. ஓகே. ம் ம் ஓகே, மறந்தாச்சு. ஓகே, 3 லெக் பீஸு. ரெண்டு தப்பு பண்ணேன், ஆன் பண்ண மாட்டேன். 3 லெக் பீஸ் ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. அப்புறம் சிக்கன் 65 போட்டாச்சு. ஓகே நண்பர்களே, இப்போ சாப்பிட போகிறோம் அடுத்து. ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது Madurai Meesai Mani. நன்றி, வணக்கம், பாய் பாய்.